الله على سيدنا محمد وعلى.
நன்றி. தற்பொழுது எனவே அனைவரும்
சமய நிகழ்வுகள் இப்பொழுது முதல் ஜாவத்தை ஜும்மா பள்ளிவாசல், அதே போல முஸ்லிம் சமய பண்பாட்டு தேசிய தின நிகழ்வுகள் எமது நாட்டிலே எமது இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகள் வெகு விமரிசையாக இடம்பெற இருக்கின்றன. கொண்ட இந்த சுதந்திரத்தை எமது முன்னோர்கள் பெற்றுத்தந்த இந்த இப்பொழுது நாங்கள் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்துவது எங்கள் மீது வகையிலே இன்றைய எமது நிகழ்வை ஆரம்பித்து வைக்கும் முகமாக எமது கௌரவ கௌரவத்திற்குரிய மத மற்றும் எம் எஸ் எம் நவாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
මුනිම්ලවර් මැතිතුමනි, කොළඹ මහනගර සභාවේ නගරාධිපතිතුමියනි.